வணக்கம், நான் உங்கள் Saravana Baskar. கச்சேரி சந்து, Mylapore. Explore the streets of Chennai. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி. மயிலாப்பூரில் இருக்கிற இந்த கச்சேரி சந்து சென்னையில் இருக்கிற குட்டி சந்துன்னு கூட சொல்லலாம். டூ வீலர், சைக்கிள், நடந்து மட்டுமே போகக்கூடிய சின்ன சந்துங்க இது. ஜஸ்ட் 150 மீட்டரில் கச்சேரி ரோட்ல இருந்து நார்த் மாட ஸ்ட்ரீட்டுக்கு இப்படி ஒரு ஷார்ட்கட் இருக்குங்க. சென்னையில் இந்த மாதிரி சின்ன சின்ன இடம்லாம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸை மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் ட்ராவல் ரிலேட்டடாக இருக்கிற வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம்.